என் வீட்டு ஆற்றங்கரையோரம் நீ விட்டுச் சென்ற காகிதத்தாளை நான் கையில் ஏந்தி உனக்காக இந்த தொடர்வண்டி வரும் ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு. என் வீட்டு ஆற்றங்கரையோரம் நீ விட்டுச் சென்ற கவிதைத்தாளை கையில் ஏந்தி உன்னைக் காண இந்த தொடர்வண்டி வரும் ஒவ்வொரு நாளும் ஏக்கத்தோடு. நீ கவிஞனா இல்லை காதலை மட்டும் எழுதும் புலவனா? நீ கவிஞனா இல்லை காதலை மட்டும் எழுதும் புலவனா? கவிதையை தவற விட்டாயா இல்லை எனக்காக விட்டுச் சென்றாயா? நீ கவிதையை தவற விட்டாயா அல்லது எனக்காக விட்டுச் சென்றாயா? எது எப்படியோ உன்னை காண நான் மட்டும் ஏக்கமாய் இதோ நான் தூதனுப்பும் இந்த பறவைகள் என்றாவது ஒரு நாள், நான் தூதனுப்பும் இந்த பறவைகள் என்றாவது ஒரு நாள் உன்னை கண்டு என் ஏக்கத்தை சொல்லும். என்றாவது ஒரு நாள் என் ஏக்கத்தை சொல்லும். என்னை தேடி வருவாய், நான் காத்திருக்கிறேன். சிலையாக அல்ல, உயிருள்ள காதலாய் என் ஏக்கத்தை சொல்லும். என்றாவது ஒரு நாள் வந்து இந்த பறவைகள், அப்போது நீ என்னை தேடி வருவாய், நான் காத்திருக்கிறேன். சிலையாய் அல்ல, உயிருள்ள காதலாய்.